பாருங்க, ஒரு மலையவே கடைஞ்சி எடுத்த மாதிரி இருக்கு. செம. ஹாய் கைஸ், வணக்கம். Yennai Thedi YouTube channel வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிறைய அட்வென்ச்சர் நிறைய ஒரு மலை பிரதேசத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. இந்த இடம் வந்து ட்ரெக்கிங் மற்றும் ஃபால்ஸ், கோயில், ஆன்மீக வழிபாட்டு தலங்கள் நிறைந்த ஒரு பகுதி. வன விலங்குகள் எல்லாமே வாழ்விடமாக இருக்கக்கூடிய பகுதி.
நீர்வீழ்ச்சிக்கு இதோடைய இரண்டு பாகமாக போகிறது. senbagathoppu எப்படி வந்திருக்கும், இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் காமிச்சிடறேன். அடுத்ததாக வந்து மேலே வந்து ஒரு அழகர் கோயில் ஒன்று இருக்குது, ஆண்டாள் கோயிலுக்கு சொந்தமான இது. ஸோ அங்கே nubarakangai போன்ற நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்குது. இங்கே குளிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து இங்கே காமிச்சிருவோம். ஸோ இங்கே எப்படி வர்றது அப்படிங்கிறத காமிச்சிருவோம். ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அம்சாபுரம் போகிற ரோட்டில் திரும்ப ரோட்லேருந்து நேராக உள்ளே போனீங்கன்னா அய்யனார் ஃபால்ஸ் போகிற வழியில் அப்படின்னீங்கன்னா நேராக வந்துடும். ஸோ அழகர் கோயிலுக்கு இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் தான் போகணும். ஸோ லோக்கலில் ட்ரெக்கிங்கை விரும்புகிறவங்க இங்கே வாங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த திருமுக்குளம் தான் ஆண்டாள் குளித்த குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்க்குறது பெரிய குளம் கம்மாய். இப்போ நம்ம senbagathoppu போகிறதுக்கூடிய நுழைவாயில்ல போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டு பக்கம் பச்சை பசேர்னு கண்ணை கவர்ற அளவுக்கு ஒரு பைக் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நீங்கள் அருவியில் குளிக்கணும், நீர்வீழ்ச்சியில் குளிக்கணும்னாலும் அது ஒரு மீன் வெட்டித்துறைன்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதில் குளிக்கலாம். ஓடுற தண்ணியில் குளிக்கலாம். நாலு கிலோமீட்டர் மலை ஏறி ட்ரெக்கிங் போனால் வனவிலங்குகளை பார்க்கலாம். மேலே போய் சதுரகிரி மாதிரி ஒரு இடத்துல சாமி கும்பிடலாம். மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் இது சாம்பல் நிற அணிகள் சரணாலயத்தில் அமைஞ்சிருக்குது. அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போனோம்னா பழனி மலை சிறுமலை காப்பு காடுகள் வருது. இதற்கு பின்னாடி மலை ஏறி இறங்குனா வன புலிகள், முண்டகத்துறை புலிகள் சரணாலயம் வந்துடுது. ஸோ இப்படி ஏகப்பட்ட ஒரு இயற்கை அதிசயங்களை கொண்டுள்ள இந்த மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்துக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இது எப்படி போகிறது அப்படிங்கிறத கூகுள் மேப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இரண்டு கிலோமீட்டரும், பஸ் ஸ்டாண்டுலேருந்து இரண்டு கிலோமீட்டரும், ராஜபாளையத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டரும், விருதுநகர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வள்ளலார் இல்லம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களால் கைவிடப்பட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து மாணவர்கள் படிக்கிறாங்க. இது முழுமையான செலவுகளையும் அந்த வள்ளலார் இல்ல நிர்வாகிகளை ஏற்றுக்கிறாங்க. நீங்களும் மாதத்தில் ஒரு நாள் போய் அன்னதானம் போடணும்னா இங்கே போடலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யுங்க. yennaithedi இடிச்சியான வாயிலாகவும் நாங்கள் உதவியை செய்கிறோம். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமாக இருக்கிறது. இடையிலே ஒரு கோயில் இருக்குது, மிகவும் பழமை வாய்ந்த கோயில். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு இது பாருங்கள். ஒரு மண்டபம், கல் மண்டபம் தெரியுது. இதை பற்றி வீடியோ ஒரு இரண்டு நிமிட வீடியோ தனியாக போடுறேன். ஸோ இதை பற்றி நமக்கு அவேர்னஸ் வேணும். ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கேன் கல் மண்டபங்களை பற்றி, அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மலையை பாருங்கள், அன்ம அன்எக்ஸ்பெக்டட் வியூ. இதெல்லாம் நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி மலை மேலே ஏறி போனீங்கன்னா தான் இந்த மாதிரி உங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஏதோ படத்தில் போன மாதிரி இருக்கா உங்களுக்கு, ஊட்டி, கொடைக்கானல், கோவா அந்த மாதிரி. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிட்டு வந்து வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு வீடு மேலே தங்குறதுக்கு ஒரு குடிசை, இது ஒரு காரு, செம்ம லைஃபுங்க. பக்கத்தில் காடு. இதை விட ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் இங்கே தங்குறதுக்கு? நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது இது. ஒரு நாள் நீங்கள் இதுக்காக டைம் ஒதுக்குங்க. ஸோ வாங்க, ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பைக்லேயே காரில் வந்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு கீழே ஒரு ராமர் கோயில், ஐயனார் கோயில் இருக்குது, அங்கே சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு கீழே இருக்க அருவியில் லைட்டாக குளிங்க. அப்படியே மேலே பொடி நடையாக ட்ரக்கிங் ஏறுங்க. ட்ரக்கிங் ஏறிட்டிங்கன்னா மேலே வந்து அழகர் காட்சி அளிக்கிறார், அவரை தரிசனம் பண்ணுங்க. மீண்டும் கீழே வாங்க, உங்களுக்கு வந்து மனக்கவலைகள்லாம் பறந்து ஓடி போயிடும். அந்த இயற்கை இதில் நோய் நொடிகள் இருந்தாலும் எதுவுமே உங்களை அண்டாதுங்க. அவ்வளோ ஒரு செழிப்பான இது. நம்ம மேலே போகிறதும் சாமி கும்பிட்றதையும் அடுத்தடுத்த பதிவுகளை பாருங்கள். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் விட்டுட்டு எங்கெங்கேயோ போறாங்க என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு.
எப்பா. ஸோ ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது. அதனால் நம்ம வனங்குகள் வ வனவிலங்குகள் வரும் அப்படிங்கிறத பயப்பட வேண்டாம்.
ஐயா இந்த ஊருக்கு வாங்கயா.
ஸோ இதுக்கு நம்ம என்ட்ரி ஃபீஸாக நம்ம உள்ளே போகிறப்ப ஃபாரஸ்ட்காரங்க செக் பண்ணுவாங்க.
நம்ம வந்துருவோம்.
நீங்கள் காரில் போனீங்கன்னா முப்பது ரூபாயும், பெர் வெஹிக்கிள்ஸ்க்கு டுவெண்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. பெர் ஹெட்டுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு ஆண்டாள்
ஸோ அதை நீங்கள் கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா
வாங்க பிரதர், போயிடுவோம்னா.
கீழே வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்காக ஒரு ஐயனார் கோயில் இருக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே நடந்து போகலாம். இது வரைக்கும் தான் நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் போட்டிருக்கேன்.
கடவுள்.
பார்ட் டூவில் மலை ஏறுறதையும் அங்கே இருக்கிற இயற்கை காட்சிகளையும் போடுறேன் பாருங்கள். மேலேருந்து தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. அதே மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னா மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இங்கே வந்து ஒரு பெரிய ஐயனார் கோயில் இருக்குங்க. ஐயனார் கோயில் ப்ளஸ் பழமை வாய்ந்த ராமர் கோயில் ஒன்று இருக்குது. இந்த இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, சீதை ராமர் லட்சுமணனோட இருக்கிற ஒரே இடம் இதுதான். ஸோ தண்ணி வந்துட்டு இருக்கு. இதில் மக்கள் குளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது தண்ணி. ஸோ நீங்கள் கொஞ்சம் மழை பெஞ்சு ஒரு டூ டேஸில் வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதம் இருக்கும் பாருங்கள். கீழேயே வனவிலங்குகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போய்க்கலாம். ஸோ.
நீங்க இந்த கோட்டைப்பட்டி வரைக்கும் வந்தீங்கன்னு சொல்றீங்க. ரிலீஸ் ஆகுங்களா? ஆமா. வேற எங்க?